ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தமிழ்நாடு அரசு கால்நடை பராமரிப்பு துறையில் உள்ள வேலைவாய்ப்பு பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். என்னென்ன வேலைவாய்ப்பு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இளநிலை உதவியாளர் மற்றும் தட்டச்சர் பதவிக்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. அதை பற்றி பார்க்கலாம். Notification date 23/11/2020. Name of the post junior assistant. ரெகுலரில் பார்த்தீங்கன்னா 74 post, பேக்லாகில் 1, மொத்தம் 75 post இருக்குது. typist பணிக்கான காலி பணியிடங்கள் பார்த்தோம்னா ரெகுலர் 78, பேக்லாக் 9, மொத்தம் 162. ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா ஆஸ் ஆன் 31/10/2020 அன்றின் நிலவரப்படி குறைந்தபட்ச வயது 18 வயது பூர்த்தி அடைஞ்சிருக்கணும். மேக்ஸிமம் ஏஜ் ஓசி பிரிவினருக்கு 30 வயதும், பிசி, பிசிஎம் மற்றும் எம்பிசி பிரிவினருக்கு 32 வயதினர் இருக்கணும். எஸ்சி, எஸ்டி பிரிவினருக்கு 35. குறிப்பு, ex service man, widow, disable person அவங்களுக்கெல்லாம் தமிழ்நாடு கவர்மெண்ட் ஆஸ் பர் நாம்ஸ் படி என்ன வயது ரிலாக்ஸேஷன் தராங்களோ அது அப்ளிகபிள்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது சேலரி அப்படின்னு பார்த்தோம்னா ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு குறைந்தபட்ச சம்பளம் 19,500 முதல் அதிகபட்ச சம்பளம் 62,400 வரை. இந்த ஜூனியர் அசிஸ்டண்ட் பதவிக்கான கல்வி தகுதின்னு பார்த்தோம்னா குறைந்தபட்ச கல்வி தகுதி 12ஆம் வகுப்பு படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. typist பதவிக்கான ஊதியம் பார்த்தோம்னா குறைந்தபட்ச ஊதியம் 19,500 முதல் அதிகபட்சமாக 62,400 வரை இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதற்கான கல்வி தகுதி 10th முடிச்சிருக்கணும் மற்றும் கூடுதலாக typewriting English and Tamil higher முடிச்சிருக்கலாம், அல்லது typewriting English lower and Tamil higher முடிச்சிருக்கலாம், அல்லது typewriting English higher and Tamil lower முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது இந்த பதவிக்கான அப்ளிகேஷன் நம்ம ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். அதே மாதிரி எம்பிசி, பிசி, பிசிஎம் மற்றும் ஓசி பிரிவினருக்கு அப்ளிகேஷன் சார்ஜ் அப்ளை பண்ணும்போது 500 ரூபாயும், எஸ்டி பிரிவினருக்கு 250 ரூபாயும் நம்ம செலுத்த வேண்டியது இருக்கும். மேலும் இது போன்ற வேலைவாய்ப்பு தகவலை பெற நம்ம சேனலை மறக்காமல் பாருங்கள். நன்றி.